Thaiveedu, September 2025. அசர்பைஜான், ஆர்மீனியா, அமெரிக்க பேரரசு. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ஆர்மீனியா ஆசிய கண்டத்தின் வடமேற்கில் அமைந்துள்ள நாடு. உலகின் பழமை வாய்ந்த நாகரிகம் தோன்றிய நாடுகளில் ஒன்று ஆர்மீனியாவாகும். நீண்ட காலமாக ஒத்மானிய பாரசீக பேரரசுகளின் ஆட்சியின் கீழ் ஆர்மீனியா இருந்துள்ளது. பின்னர் சோவியத் யூனியன் பரவலடைந்த போது ஆர்மீனியாவும் சோவியத் யூனியனின் குடியரசுகளில் ஒன்றாக இருந்தது. 1920 தொடக்கம் 1990கள் வரை. செப்டம்பர் 23, 1991 ஆர்மீனியா சுதந்திர நாடாகியது. 1915ஆம் ஆண்டளவில் துருக்கி ஆர்மீனிய மக்களை இனப்படுகொலை செய்தது. இது பற்றி முன்னர் தாய்வீட்டில் பல கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. ஆர்மீனியாவை சுற்றி ஜோர்ஜியா, ஈரான், துருக்கி, அசர்பைஜான் ஆகிய நாடுகள் உள்ளன. அசர்பைஜான் டிரான்ஸ்கௌகாசியா என புவியியல் ரீதியில் அழைக்கப்படும் பிரதேசத்தில் உள்ள நாடு அசர்பைஜான். இப்பிரதேசத்தில் அசர்பைஜானுடன் ஆர்மீனியா, ஜோர்ஜியா ஆகிய நாடுகளும் உள்ளன. பெருவளவு மலைத்தொடர்களை கொண்டுள்ளது இப்பிரதேசம். வடக்கே ஜோர்ஜியாவையும் ரஷ்யாவையும், மேற்கே ஆர்மீனியாவையும், கிழக்கே ஈரானையும் எல்லைகளாக கொண்டுள்ளது. அசர்பைஜானின் பெரும்பகுதி மேற்கூறிய நாடுகளுக்கு எல்லைகளாக உள்ளது. இதன் மற்றொரு சிறிய பிரதேசம் ஆர்மீனியாவுக்குள் அமைந்துள்ளது. இதனை நக்ஷிமன் பிரதேசம் என அழைப்பர். பலஸ்தீனத்தின் மேற்கு கரையும் காசா பிரதேசம் போன்று இப்பிரதேசங்கள் அமைந்துள்ளன. அசர்பைஜான் மக்கள் நக்சிமன் பிரதேசத்திற்கு ஆர்மீனியாவின் ஊடாகவே செல்ல முடியும். அசர்பைஜானின் தலைநகரமான பக்கு காஸ்பியன் கடலை அண்டியுள்ளது. பெருமளவு ஷியா முஸ்லிம்களை கொண்டுள்ளது அசர்பைஜான். அசர்பைஜான்களில் பெரும்பாலானோர் ஓஸ் மொழியை தாய்மொழியாக கொண்டுள்ளனர். ஓஸ் ஒரு துருக்கிய மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழியாகும். 7ஆம் நூற்றாண்டளவில் அரேபியரின் ஆட்சிக்குட்பட்டதனாலேயே ஓஸ் மொழி அஜர்பைஜானை ஆக்கிரமித்தது. 3ஆம் நூற்றாண்டில் ஈரானிய மன்னர்கள் தொடர்ச்சியாக ஆட்சி செய்தனர். தற்பொழுது ஓஸ் துருக்கிய மொழியை தாய்மொழியாக கொண்டிருப்பினும் ஈரான் வழிவந்த கலாச்சாரத்தையே கடைபிடிக்கின்றனர். நரீர் ஷாக் 1700களில் அசர்பைஜானை ஆண்ட அரசன். இவர் இந்தியாவிற்கு படையெடுத்து நியூ டெல்லி பிரதேசத்தை கைப்பற்றியுள்ளார். ரூசோ பெர்சியன் வார்ஸ் இது 1804 தொடக்கம் 1813க்கும் இடையில் நடைபெற்ற யுத்தம். இது ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான யுத்தம். அசர்பைஜானின் சுதந்திர அரசர்களை வீழ்த்தி 18ஆம் நூற்றாண்டில் ஈரான் அசர்பைஜானை கைப்பற்றியது. ஈரான் ஜோர்ஜியாவின் சில பிரதேசங்கள் உட்பட பல பகுதிகளை ஆட்சி செய்துள்ளது. ஒருபுறம் துருக்கியின் ஒத்துமானிய சாம்ராஜ்யம், மறுபுறம் ஈரானின் பாரசீகம். அசர்பைஜானின் ஈரானின் ஆட்சியில் நீண்டகாலம் இருந்துள்ளது. ரஷ்யா பாரசீக யுத்தத்தின் பின்னர் ரஷ்யா அசர்பைஜானை கைப்பற்றியது. இன்றும் ஈரானின் சனத்தொகையில் 35% அசர்பைஜானின் ஆவார்.
ரஷ்யா பாக்குவில் பெட்ரோலிய வணிகத்தில் ஈடுபடத் தொடங்கியது. இதனால் ஜோர்ஜியா, ஆர்மீனியா போன்ற நாடுகளில் இருந்து பலர் வேலை வாய்ப்புகளுக்காக பாக்குவிற்கு சென்றார்கள். 1901ஆம் ஆண்டளவில் உலக எண்ணெய் வணிகத்தின் 50% பக்கு எண்ணெய் கிணறுகளை உற்பத்தி செய்தன. படிப்படியாக பக்குவில் ஆர்மீனியர்களின் ஆதிக்கம் வலுக்கத் தொடங்கியது. உத்துமானிய சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சியின் பின்னர் சிறிது காலம் பிரித்தானியாவின் கட்டுப்பாட்டுக்குள் அசர்பைஜான் இருந்தது. பின்னர் 1920 ஏப்ரலில் ரஷ்யாவின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. 71 வருட சோவியத் யூனியனின் ஆட்சி 1991இல் முடிவுக்கு வந்தது. 1992இல் ஐக்கிய நாடுகள் சபையில் இணைந்தது. 1993இல் காமன்வெல்த் அண்ட் இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்ஸில் இணைந்தது. இவ்வமைப்பு முன்னாள் சோவியத் யூனியனின் நாடுகள் அடங்கிய அமைப்பாகும். ஏன் அசர்பைஜான் இரு பகுதிகளாக அல்லது தனித்த பிரதேசங்களாக உள்ளது? ரஷ்யாவிற்கும் பாரசீகத்துக்குமான தற்போதைய ஈரான் தொடர்ச்சியான போர்கள் 1804 தொடக்கம் 1813, 1826 தொடக்கம் 1828 வடக்கு பகுதி அசர்பைஜானின் ரஷ்யாவின் கட்டுப்பாடுகளுக்குள்ளும் தெற்கு பகுதி ஈரானின் கட்டுப்பாடுக்குள்ளும் வந்தது. இடையில் ஆர்மீனியா உள்ளது. சோவியத் யூனியன் தோற்றம் ஆர்மீனியா, அசர்பைஜான், ஜோர்ஜியா ஆகிய நாடுகளையும் உள்ளடக்கியது. தெற்கே ஈரானையும் துருக்கியையும் எல்லையாக கொண்டுள்ள நக்சிவன் பிரதேசம் தனக்கான ஒரு பாராளுமன்றத்தையும் கொண்டுள்ளது. கிட்டத்தட்ட கியூபெக் மாகாணத்தை ஒத்த அரசு சபையாகவே இயங்குகிறது. ஆர்மீனியா அசர்பைஜான் மோதல்கள் இரு நாடுகளும் மதத்தால் வேறுபட்டவை. துருக்கியால் இன அழிப்பு செய்யப்பட்டது ஆர்மீனியா. அப்போது அசர்பைஜானிகளும் இவ் இன அழிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அசர்பைஜானின் பல நகரங்களில் ஆர்மீனியர்கள் பெருமளவு வாழ்கின்றனர். தலைநகர் பாக்குவில் இன்றும் ஆர்மீனியர்கள் அதிகளவு வாழ்கின்றனர். அவ்வாறு அதிகம் வாழும் மற்றொரு மாநிலம் நாகோர்னோ கர்பாக். இப்பிரதேசம் தன்னை தனி நாடாகவும் அறிவித்தது. 1992 தொடக்கம் 2023 கால பகுதியில் நாகோர்னோ கர்பாக் தனி நாடாகவே இயங்கியது. சர்வதேச நாடுகள் இதனை தனி நாடாக அங்கீகரிக்கவில்லை. நாகோர்னோ கர்பாக் அசர்பைஜானின் ஒரு மாநிலமாகும். சோவியத் காலத்திலும் இது ஒரு தனி குடியரசாகவே இருந்தது. இங்கு அதிகளவு ஆர்மீனியர்கள் வாழ்கின்றனர். இவர்களது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இந்த மாநிலம் உள்ளது. இதனால் ஆர்மீனியாவுக்கும் அசர்பைஜானுக்கும் இடையில் மோதல்கள் ஏற்பட்டன. 1988 தொடக்கம் 1994 காலப்பகுதியில் இரு நாடுகளும் மோதிக்கொண்டன. 1993இல் ஆர்மீனியா நாகோர்னோ கர்பாக் பிரதேசத்தின் 20% நிலத்தை கைப்பற்றியது. 2020இல் மீண்டும் மோதல்கள் வெடித்தன. துருக்கி அசர்பைஜானுக்கு ஆதரவு வழங்கியது. துருக்கிக்கும் ஆர்மேனியாவுக்கும் இடையில் கற்காலம் தொடங்கி எதிரி நாடுகளாகவே உள்ளன. இறுதியில் ஆர்மீனியா பின்வாங்கியது. ஆர்மேனியாவுக்கும் நாகோர்னோ கர்பாக் பிரதேசத்துக்கும் இடையில் உள்ள பிரதேசத்தை லச்சின் காரிடோர் என அழைப்பர். நாகோர்னோ கர்பாக் மக்கள் ஆர்மீனியாவுக்கு லச்சின் காரிடோர் பிரதேசத்தின் ஊடாகவே செல்ல முடியும். இப்பிரதேசத்தை சோவியத் படைகள் கண்காணிக்கின்றன.
மற்றொரு சிறு நிலப்பகுதியும் சர்ச்சைகளை கொண்டுள்ளது. அது அசர்பைஜானின் பிரதான நிலப்பிரதேசத்துக்கும் அதன் மற்றொரு சிறு பிரதேசமான நக்சுவனுக்கும் இடையில் அமைந்துள்ள சன்ஹசீர் ஹொரிடோர் ஆகும். சன்ஹசீர் ஹொரிடோர் என்பது அசர்பைஜானின் பிரதான நிலப்பகுதியை அதன் வெளிப்புற பகுதியான நக்சுவன் பிரதேசத்துடன் இணைக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு முன்மொழியப்பட்ட போக்குவரத்து பாதையாகும். இது ஆர்மீனியாவின் சியூனிக் மாநிலம் வழியாகச் செல்கிறது. அசர்பைஜான் மற்றும் துருக்கியால் வலுவாக ஆதரிக்கப்படும் இந்த திட்டம் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு ஒரு முக்கிய உள்கட்டமைப்பு முயற்சியாகும். இருப்பினும் இது மிகவும் சர்ச்சைக்குரிய பிரச்சினையாகவும் உள்ளது. ஆர்மீனியாவும் ஈரானும் அதனை உறுதியாக எதிர்க்கின்றன. இந்த வழித்தடம் ரஷ்யா மற்றும் பிற உலகளாவிய நாடுகளை உள்ளடக்கிய பரந்த புவிசார் அரசியல் இயக்கவியலில் மேலும் சிக்கியுள்ளது. இந்த திட்டம் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல், போக்குவரத்து செலவுகளை குறைத்தல் மற்றும் அசர்பைஜான் மற்றும் நக்சிவன் இடையே பயண நேரத்தை கணிசமாக குறைத்தல் மூலம் துருக்கி மற்றும் ஐரோப்பாவுடனான அசர்பைஜானின் வர்த்தகத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அசர்பைஜானின் பரந்த பொருளாதார பல்வகைப்படுத்தல் முயற்சிகளுக்கு பங்களிக்கும். இத்தகைய விரிவாக்கம் விவசாயம், இயந்திர உற்பத்தி போன்ற துறைகளை உள்ளடக்கும். நக்ஷ்வன் இடையே விமான பயணத்தை சார்ந்திருப்பதையும் குறைக்கும். குறிப்பிடத்தக்க செலவு சேமிப்பை உருவாக்கும் மற்றும் பிராந்திய மேம்பாட்டு முயற்சிகளை வலுப்படுத்தும். இந்த வழித்தடம் பிராந்திய இணைப்பில் ஆழமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சீனா, மத்திய ஆசியா மற்றும் ஐரோப்பாவை இணைக்கும் அதிகரித்து வரும் முக்கியமான வர்த்தக பாதையான மத்திய வழித்தட முன்முயற்சியின் ஒரு மூலக்கல்லாகும். புவிசார் அரசியல் பதட்டங்கள், குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் மோதல் காரணமாக கணிசமான இடையூறுகளை எதிர்கொண்ட வடக்கு வர்த்தக வழித்தடங்களுக்கு இந்த வழித்தடம் ஓர் அத்தியாவசிய மாற்றாக செயல்படுகிறது. ஆசியாவிற்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில் பயணிக்கும் பொருட்களுக்கு நம்பகமான பாதையை வழங்குவதன் மூலம் உலகளாவிய விநியோக சங்கிலிகளில் ஏற்படுத்தப்படும். இந்த அதிகரித்த செயல்திறன் மத்திய ஆசிய நாடுகள் ஐரோப்பிய சந்தைகளை மிகவும் தடையின்றி அணுக அனுமதிக்கும். மேலும் அவற்றை உலக பொருளாதாரத்தில் மேலும் ஒருங்கிணைக்கும். கூடுதலாக மத்திய வழித்தடத்தின் வளர்ச்சி துருக்கிய உலகில் பொருளாதார ஒத்துழைப்பின் வளர்ந்து வரும் போக்குடன் ஒத்துப்போகிறது. அசர்பைஜான், துருக்கி மற்றும் மத்திய ஆசிய குடியரசுகளுக்கு இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துகிறது. எனவே சன்ஹசீர் கொரிடோர் வெறுமனே ஒரு பிராந்திய உள்கட்டமைப்பு திட்டம் மட்டுமல்ல, பல கண்டங்களில் பொருளாதார நிலப்பரப்புகளை மறுவடிவமைக்கக்கூடிய ஒரு பரந்த உருமாறும் முயற்சியின் ஒரு பகுதியாகும். புவிசார் அரசியல் பதட்டங்கள், இறையாண்மை, தேசிய பாதுகாப்பு மற்றும் வரலாற்று குறைகள் குறித்த கவலைகளை மேற்கோள் காட்டி ஆர்மீனியா இந்த திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறது. ஆர்மீனிய தலைவர்கள் தங்கள் இறையாண்மை பிரதேசத்தின் வழியாக அசர்பைஜானுக்கு ஒரு புறம்பான பாதையை வழங்குவது தேசிய ஒருமைப்பாட்டை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் என்றும் அதன் சொந்த எல்லைகள் மீதான ஆர்மீனியாவின் கட்டுப்பாட்டை அச்சுறுத்தும் ஒரு முன்னுதாரணத்தை அமைக்கும் என்றும் வாதிடுகின்றனர். அத்தகைய ஒரு பாதை அசர்பைஜானின் இராணுவ அல்லது பொருளாதார வற்புறுத்தலை எளிதாக்கும் என்ற அச்சத்தால் இந்த பிரச்சினை மேலும் அதிகரிக்கிறது. குறிப்பாக இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களில் வரலாற்றை கருத்தில் கொண்டு அசர்பைஜான் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள ஒரு பாதை ஆர்மீனியாவை ஈரான் மற்றும் இந்து சமுத்திரத்துடன் இணைக்கும் முக்கியமான போக்குவரத்து மற்றும் வர்த்தக பாதைகளுக்கான அணுகலை கட்டுப்படுத்தக்கூடும் என்று ஆர்மீனிய தலைவர்கள் வாதிடுகின்றனர். இப்பாதை திட்டத்தினை ஈரான் எதிர்க்கிறது. இந்த பிராந்தியத்தில் ஈரானின் முக்கியத்துவத்தை குறைக்கும் என ஈரான் இதனை தீவிரமாக எதிர்க்கிறது. கூடுதலாக ஈரான் இந்த வழித்தடத்தை துருக்கி தனது புவிசார் அரசியல் வரம்பை விரிவுபடுத்துவதற்கான ஒரு வழியாக கருதுகிறது. இந்த திட்டத்தின் மூலம் அசர்பைஜானின் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவது ஈரானின் கவலைகளை மேலும் அதிகரிக்கிறது. ஏனெனில் அசர்பைஜானின் பாக்குவின் வளர்ந்து வரும் செல்வாக்கு பிராந்தியத்தில் நேரடி சவாலாக கருதப்படுகிறது. துருக்கிய தேசியவாதத்தின் எழுச்சி குறித்து ஈரான் ஆழ்ந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. இது ஈரானின் கணிசமான அசர்பைஜானின் சிறுபான்மையினரிடையே பிரிவினவாத உணர்வுகளை தூண்டக்கூடும் என்று அஞ்சுகிறது. ஈரானின் மொத்த மக்கள் தொகையில் 35% இன ரீதியாக அசர்பைஜானி என்று அடையாளம் காணப்படுவதால் பிராந்திய புவிசார் அரசியலில் ஏதேனும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் உள்நாட்டு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். ஈரானின் எல்லைகளுக்குள் அதிக சுயாட்சி அல்லது பிரிவினவாத இயக்கங்களுக்கான கோரிக்கைகளை தூண்டக்கூடும். இந்த அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஆர்மீனியாவுடனான உறவுகளை வலுப்படுத்துவதன் மூலம் பிராந்திய வர்த்தகம் மற்றும் அதன் செல்வாக்கை பராமரிக்கும் மாற்று போக்குவரத்து வழிகளை ஆதரிப்பதன் மூலமும் ஈரான் இந்த திட்டத்தை எதிர்க்க தீவிரமாக முயன்றுள்ளது. சன்ஹசீர் கொரிடோர் குறித்த ரஷ்யாவின் நிலைப்பாடு மிகவும் நுணுக்கமானது. இது அதன் சிக்கலான புவிசார் அரசியல் நலன்களை பிரதிபலிக்கிறது. பிராந்திய இணைப்பு மற்றும் வர்த்தகத்தை மேம்படுத்தும் முயற்சிகளை ரஷ்யா பொதுவாக ஆதரிக்கும் அதே வேளையில் இந்த வழித்தடத்தின் பரந்த தாக்கங்கள் குறித்து அது எச்சரிக்கையாக உள்ளது. மேம்படுத்தப்பட்ட போக்குவரத்து இணைப்புகள் பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் மற்றும் யுரேசிய வர்த்தக வலையமைப்புகளில் அதன் பங்கை வலுப்படுத்தும் என்பதை ரஷ்யா அங்கீகரிக்கிறது. அதில் அது தவிர்க்க முடியாத பகுதியாகும். இருப்பினும் இந்த திட்டம் மூலோபாய அபாயங்களையும் கொண்டுள்ளது. குறிப்பாக பிராந்தியத்தில் துருக்கியின் விரிவடையும் செல்வாக்கு தொடர்பாக இந்த வழித்தடம் துருக்கியின் இருப்பை உறுதிப்படுத்தினால் அது தெற்கில் ரஷ்யாவின் நீண்டகால ஆதிக்கத்துக்கு சவாலாக அமையும். இது முன்னாள் சோவியத் குடியரசுகள் மீது ரஷ்யாவின் செல்வாக்கை குறைக்கும். கூடுதலாக ஈரானுடன் ரஷ்யாவின் உறவு அதன் நிலைப்பாட்டை வடிவமைப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. சன்கசீர் கொரிடோர் பாதையை ஈரான் தனது பிராந்திய நிலைப்பாட்டுக்கு அச்சுறுத்தலாக கருதுகிறது. மேலும் இந்த பாதையின் சாத்தியமான பொருளாதார நன்மைகளை கருத்தில் கொண்டு ரஷ்யா ஈரானுடனான அதன் மூலோபாய உறவை சமநிலைப்படுத்த வேண்டும்.
ரஷ்யா இந்த திட்டத்தை வெளிப்படையாக ஆதரித்தால் ஈரானுடனான அதன் ராஜதந்திர உறவுகள் மோசமடையக்கூடும். ஏனெனில் அது தனது பிரதேசத்தை கடந்து செல்லும் எந்தவொரு போக்குவரத்து பாதைக்கும் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யா தற்போது ஆதிக்கம் செலுத்தும் முக்கிய போக்குவரத்து பாதைகள் மீதான கட்டுப்பாட்டை இழக்கும் அபாயத்தில் உள்ளது. இதில் அதன் சொந்த யுரேஷிய பொருளாதார கட்டமைப்பின் வழியாக செல்லும் பாதைகளும் அடங்கும். பிராந்திய போக்குவரத்து துறையில் ரஷ்யாவின் மையத்தன்மையை இந்த பாதை குறைத்தால் அது சோவியத்துக்கு அதன் பரந்த செல்வாக்கை குறை மதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும். எனவே இந்த பாதையில் ரஷ்யாவின் ஈடுபாடு ஒரு சமநிலைப்படுத்தப்படும் செயலாகும். துருக்கி அல்லது அசர்பைஜானின் விகிதாசாரமற்ற மேலாதிக்கத்தை பெறாமல் இருப்பதை உறுதி செய்யும் அதே வேளையில் மேம்பட்ட இணைப்பில் இருந்து பொருளாதார நன்மைகளை பெற மாஸ்கோ முயல்கிறது. அதே நேரத்தில் எந்த ஒரு இறுதி ஒப்பந்தமும் அதன் பிராந்திய நிலைப்பாட்டை மேலும் சிதைக்கவோ அல்லது அதன் முக்கிய உறவு நாடுகளுடனான உறவுகளை பாதிக்கவோ கூடாது என்பதை உறுதி செய்கிறது. இதற்கிடையில் ஆசியாவிற்கும் ஐரோப்பாவுக்கும் இடையிலான போக்குவரத்து இணைப்பாக அதன் வியூக உத்தி கொண்ட மதிப்பை அங்கீகரித்து அதன் பெல்ட் அண்ட் ரோட் முன் முயற்சியில் இந்த பாதையை ஒருங்கிணைப்பதற்கான சாத்தியத்தை சீனா சாதகமாக கருதுகிறது. சீனா பெரும்பாலும் நடுநிலையான நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்தாலும் பிராந்தியத்தில் குறிப்பாக ரஷ்யா மற்றும் ஈரானுடனான அதன் பொருளாதார கூட்டமைப்புகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய விரும்புகிறது. இந்த பிரதேசத்தில் துருக்கியின் செல்வாக்கு அதிகரிப்பதனை இஸ்ரேல் விரும்பவில்லை. இஸ்ரேலுக்கு எதிராக முன்னாள் சோவியத் குடியரசுகளை குரல் எழுப்புமாறு துருக்கி வலியுறுத்தியதை இஸ்ரேல் விரும்பவில்லை. ஆவணி 8ஆம் நாள் அசர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் இடையில் சமாதான ஒப்பந்தம் ஒன்று அமெரிக்காவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டது. Trump Route for International Peace and Prosperity என்ற திட்டத்தின் கீழ் ட்ரம்ப் பாதை என்ற பெயரில் சன்ஹசீர் கொரிடோர் அழைக்கப்படும். அமெரிக்கா. இன்றைய அமெரிக்கா 1790களில் இருந்த அமெரிக்காவல்ல. இது அமெரிக்காவின் நில அளவை மட்டுமே குறிப்பிடப்படுகின்றது. 1790இல் இன்றைய அமெரிக்காவின் புளோரிடா பிரதேசம் கிழக்கு புளோரிடா, மேற்கு புளோரிடா என ஸ்பெயினின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. அதேபோல் கலிபோர்னியா, லூசியானா பிரதேசங்கள் ஸ்பெயினின் ஆட்சிக்குட்பட்டிருந்தது. கலிபோர்னியாவிற்கு வடக்கே இன்றைய வாஷிங்டன் மாநிலத்தை எவருமே ஆட்சி செய்யவில்லை. அலாஸ்கா ரஷ்யாவின் ஒரு பிரதேசமாகவே இருந்தது. 1804இல் லூசியானா வாங்கப்பட்டது. டெக்சாஸ் மாநிலம் ஒரு தனிநாடாகவே இருந்தது. ஸ்பெயின் பின்னர் மெக்சிகோவிற்கும் இடையில் ஏற்பட்ட மோதல்களை தொடர்ந்து அமெரிக்கா கலிபோர்னியா, டெக்சாஸ் மாநிலங்களை தனதாக்கிக் கொண்டது. கலிபோர்னியாவில் இருந்து 3857 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஹவாய் தீவுகள் 1959இல் அமெரிக்காவின் 50வது மாநிலமாக மாறியது. Baker Island, Howland Island, Jarvis Island, Johnston Atoll, Midway Islands, Puerto Rico, Ghana, Danish Virgin Islands, Kingman Reef, Swains Island, Canton Island, Water Island, Caroline Islands, Marshall Islands ஆகிய தீவுகளும் பிரதேசங்களும் அமெரிக்காவினால் ஆக்கிரமிக்கப்பட்ட அல்லது வாங்கப்பட்டது என கூறப்படும் பிரதேசங்கள். பிலிப்பீன்ஸ் தீவுகள் 1898 ஸ்பெயினிடம் இருந்து அமெரிக்காவால் வாங்கப்பட்டவை. பின்னர் 1946 பிலிப்பீன்ஸ் சுதந்திரம் பெற்றது. எனினும் இன்றும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. குவாண்டனாமோ கியூபாவில் உள்ள ஒரு சிறு துறைமுகமாகும். 1903 அமெரிக்கா ஆக்கிரமித்தது. பல தடவைகள் கியூபா பிரதேசத்தை விட்டு வெளியேறுமாறு அமெரிக்காவை கோரியிருந்தது. எனினும் அமெரிக்கா வெளியேறவில்லை. என் நிலத்துக்கான வாடகையை அமெரிக்கா செலுத்துவதாக உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் தெரிவிக்கின்றன. காஸ்ட்ரோ இவ்வாடகையை பெற மறுத்தார். இவ்வுலகின் மிக மோசமான அமெரிக்க சிறைச்சாலை இங்கே உள்ளது. இதில் பல தீவுகள் ஆசியாவில் உள்ளன. பசிபிக் தீவுகள் அமெரிக்காவில் இருந்து பல ஆயிரம் மைல்கள் தள்ளியே உள்ளன. சன்ஹசீர் கொரிடோர் அமெரிக்கா. அமெரிக்காவின் புதிய கொலனித்துவ பிரதேசம் சன்ஹசீர் கொரிடோர். இந்த பாதை ட்ரம்ப் பாதை என அழைக்கப்படும். இதனை ஆர்மீனியாவிடமிருந்து 99 வருடங்களுக்கு குத்தகைக்கு அமெரிக்கா வாங்கியுள்ளது. இனிமேல் அசர்பைஜானின் பிரதான நிலப்பரப்பில் இருந்து நக்சிவன் பிரதேசத்துக்கு பொருட்களை இலகுவாக ஏற்றிச் செல்ல முடியும். மக்கள் பயணிக்கவும் முடியும். ஏன் அமெரிக்கா இந்த பாதையை குத்தகைக்கு எடுத்தது? இதனால் அமெரிக்காவிற்கு என்ன லாபம்? 2025 TRIPP ஒப்பந்தம் சோவியத் வீழ்ச்சிக்கு பிறகு இந்த கண்ணோட்டத்தை நனவாக்குவதற்கான மிகவும் உறுதியான படியை குறிக்கிறது. இந்த நீண்ட வரலாறு இந்த பாதை ஏன் வெறும் உள்கட்டமைப்பாக மட்டுமல்லாமல் தெற்கு பிரதேசத்தில் ஒரு குறியீட்டு மற்றும் மூல உத்தியுடனான பாலமாக பார்க்கப்படுகிறது என்பதை விளக்குகிறது. இந்த ஒப்பந்தத்துக்கு அப்பால் ஆர்மீனியாவும் அசர்பைஜானும் அமெரிக்காவுடன் எண்ணெய் வளங்கள், தொழில்நுட்பம் சார்ந்த ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திட்டுள்ளன. அமெரிக்கா நீண்ட காலமாக காத்திருந்த ஒரு விடயம் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வெளியுறவு கொள்கை திறம்பட செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். இந்த பாதை வெறும் 20 மைல்கள் நீளம் கொண்டது. இது ஆர்மேனியாவில் அமைந்துள்ளது. இப்பொழுது ட்ரம்ப் பாதை என பெயர் மாற்றம் பெற்றுள்ளது. அசர்பைஜான் அரசு அமெரிக்காவின் பாதை ஊடாகவே தனது நக்சிவன் பிரதேசத்துக்கு செல்ல முடியும். துருக்கியும் அசர்பைஜானும் நெருக்கமான உறவு நாடுகள். துருக்கிக்கு இப்பாதை வணிகத்துக்கு சிறந்தது. அமெரிக்கா பல தசாப்தங்களாக பழமையான முட்டுக்கட்டைகளை உடைக்கவும் ஐரோப்பாவின் எரிசக்தி விநியோகங்களை ரஷ்யாவிலிருந்து வேறுபடுத்தவும் ஒரு முக்கியமான போக்குவரத்து பிரதேசத்தில் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரானின் வளர்ந்து வரும் செல்வாக்கை குறைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முயற்சி ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில் உள்ள புவிசார் நிலப்பரப்பின் ஒரு அரிய அதிகார வெற்றிடத்தை பயன்படுத்திக் கொள்ளும் அமெரிக்காவின் பரந்த லட்சியத்தை பிரதிபலிக்கிறது. இது வரலாற்று ரீதியாக ரஷ்யாவால் ஆதிக்கம் செலுத்தப்பட்ட ஒரு பிரதேசமாகும். ஆனால் செப்டம்பர் 2023 நாகோர்னே கர்பாக்கில் அசர்பைஜானின் தீர்க்கமான தாக்குதலின் போது ரஷ்யா தனது நட்பு நாடான ஆர்மேனியாவை பாதுகாக்க தவறியதன் விளைவாகும். அமெரிக்காவிற்கு இது சிறுபாதையானாலும் பெரும் விளைச்சலை கொடுக்கும். சீனாவின் சில்க் பாதையின் தொடர்ச்சி தடைப்படும். ஈரானை மற்றும் ரஷ்யாவை கண்காணிக்கவும் இப்பாதை அமெரிக்காவிற்கு உதவும். எனவே இது ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். அதே சமயம் இப்பிரதேசத்தில் சீனாவின் வணிக மற்றும் இராணுவ நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்படும். இவற்றுக்கு அப்பால் ஆசியாவிற்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில் வணிக போக்குவரத்து அமெரிக்காவினால் கண்காணிக்கப்படவும் கட்டுப்படுத்தவும் முடியும்.
அசர்பைஜான் எண்ணெய் வளம் மற்றும் கனிம வளம் கொண்ட நாடு. இனிமேல் அமெரிக்கா இதன் வளங்களை தனது வணிகத்தை ஆதிக்கத்தையும் வளர்ச்சியடைய செய்யும். இவ்வளவு காலமும் ரஷ்யாவின் ஆதிக்கத்திலிருந்து இப்பிரதேசம் மற்றும் முன்னாள் சோவியத் யூனியன் நாடுகள் நேரடியாக அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றன. அமெரிக்கா ஈரானின் எல்லையில் தனது படைத்தளத்தை நிறுவலாம். இது இஸ்ரேலுக்கான வெற்றியாகும். எனவே இத்திட்டத்தின் பின்னால் இஸ்ரேலும் உள்ளது என கருதலாம். வணிக மாற்றங்கள். துருக்கி தனக்கு இப்பாதை திறப்பின் மூலம் 310% விற்பனை அதிகரிப்பு ஏற்படும் என கணித்துள்ளது. உலக வங்கியின் கணிப்பின்படி 2027ஆம் ஆண்டுக்குள் இந்த பாதை ஆண்டு வர்த்தக மதிப்பில் 50 தொடக்க 100 பில்லியனை தாண்டும் என கூறுகிறது. ப்ளூம்பெர்க் தரவுகளின்படி இந்த பாதை ஐரோப்பா ஆசியா போக்குவரத்து நேரத்தை ஏற்கனவே உள்ள பாதைகளுடன் ஒப்பிடும்போது 12 தொடக்கம் 15 நாட்கள் குறைக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. ஐரோப்பிய எரிசக்தி பாதுகாப்பிற்கு இதன் தாக்கங்கள் ஆழமானவை. IEA இன் 2025 உலக எரிசக்தி திட்டங்களுக்கு 2030ஆம் ஆண்டுக்குள் ஐரோப்பாவிற்கு 20 பில்லியன் சதுர மீட்டர்கள் கூடுதலாக ரஷ்யா இல்லாத இயற்கை வாயு தேவைப்படுகிறது. இயல்பாக ஆர்மேனியா துருக்கி எல்லைகள் காஸ்பியன் இயற்கை வாயு மற்றும் எண்ணெய் இருப்புக்களை பெறுவது இலகுவாக்கப்படும். மேலும் பிரிட்டிஷ் பெட்ரோலியம் போன்ற நிறுவனங்களுக்கு இறக்குமதி செலவுகள் 10 தொடக்கம் 15 வீதத்தால் குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அசர்பைஜான் நேரடியாக குழாய்கள் மூலம் ஐரோப்பாவிற்கு இயற்கை வாயுவை அனுப்ப முடியும். முன்னர் ரஷ்யாவின் ஆதரவு நாடான ஜோர்ஜியாவின் உதவி தேவைப்பட்டது. இதன் மூலம் ரஷ்யாவின் ஐரோப்பாவிற்கான இயற்கை வாயு விநியோகம் குறைக்கப்படும். இதுவும் அமெரிக்காவிற்கு ஒரு மூலோபாய வெற்றியாகும். அமெரிக்கா நேரடியாக இப்பாதையினூடாக 100 பில்லியன் அளவில் வருமானம் பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதனை விட வேறு பல வழிகளிலும் அமெரிக்கா வருமானத்தை பெறும். ட்ரம்ப் பாதையின் எதிர்காலம். பனாமா கால்வாய் போன்றே அமெரிக்கா இப்பாதையினூடாக சமாதானத்தை மட்டும் பேணவில்லை. சமாதான ஒப்பந்தத்திற்காக டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கிடைக்கலாம். ஆனால் இவற்றை விட அமெரிக்கா தனது பகை நாடுகளான ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு அருகில் சென்றுள்ளது. துருக்கி தனது வணிக லாபத்திற்காக அமெரிக்காவுடன் பகைக்காது. இப்பிரதேசத்தில் தளம் அமைத்ததால் நேட்டோவிற்கும் அமெரிக்கா ஓர் எச்சரிக்கையை செய்கின்றது. நேட்டோவின்றியே அமெரிக்கா தான் உலக இராணுவ வல்லரசு என்பதனை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இது ஒரு சாதாரண 20 மைல் பாதை அல்ல. சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு எதிரான அமெரிக்காவின் பலமான அடியாகும். இப்பாதையில் வணிக போக்குவரத்தை இலகுவாக்காவிட்டால் இப்பிரதேசம் ஒரு போர் பிரதேசமாக மாற்றக்கூடிய சாத்தியங்களும் உள்ளன. அதே சமயம் இப்பாதையை கொடுத்து ஆர்மேனியா அசர்பைஜானுடன் சமாதானமாக ஒப்பந்தம் ஒன்றை செய்துள்ளது. நாகோர்னோ கரபாக் பகுதியில் உள்ள 1,50,000 ஆர்மீனிய அகதிகள் குறித்து எந்தவித உறுதியையும் அசர்பைஜான் வழங்கவில்லை. அதே சமயம் அசர்பைஜான் தனது நாட்டுக்கு அமெரிக்கா வருவதற்கு கட்டுப்பாடற்ற அனுமதி வழங்கியுள்ளது. எனவே இந்த சமாதான ஒப்பந்தம் ஆர்மேனியாவிற்கோ அசர்பைஜானுக்கோ நீண்ட காலத்தில் நன்மை அளிக்கக்கூடியதல்ல. இது அமெரிக்காவிற்கும் டொனால்ட் ட்ரம்பிற்கும் கிடைத்த பெரும் வெற்றியாகும். நன்றி.